உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போறக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகளுடைய பார்த்துட்டிங்கன்னா திலகவதி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதிட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்த முதலியார் சிறிதாலை உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்காம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் வந்துட்டு பார்த்துட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு மாத வருமானமே எண்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா மறு திருமணத்துக்கு தான் இவங்க வெயிட் பண்ணிட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அவங்களுக்கும் என்கேஜ்மெண்ட் வரைக்கும் முடிஞ்சிட்டதாகவும் இருக்காங்க பொண்ணுக்கு இந்த மணமகள் வந்துட்டு வேலைக்கு போய் சேர்த்து வச்சது ஒரு ஐம்பது பவுன் வந்துட்டு நகை நகை எல்லாமே சேர்த்து வச்சுட்டதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை வந்துட்டு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு தனியாக தனி மேலே வாழ முடியாது அப்படிங்கிறதுக்காக தனக்குன்னு ஒரு ஆண் தொனை தேவைப்படுறதுனால இவங்க இன்னைக்கு மறுத்திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்குறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சொந்த வீடு நலன்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஜாதி வயதுன்ட்டு எனக்கு எந்த ஒரு தடையும் தனக்கு இல்லை ஜாதகம் எல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனால அதை பற்றிலாம் எந்த ஒரு கவலையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வீட்டோடைய மாப்பிள்ளையாக வந்துட்டாலும் டபுள் ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோபி செட்டியார் பாளையத்தில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா காமாட்சி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஆதி திராவிடம் உட்பிரிவையைச் சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு ரிசிப ராசி ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஏ இங்கிலீஷ் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் செக்டாரில் பதினெட்டாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்ட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி ஒரு மூணு வருஷத்துலேயே தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்கல சொல்லிட்டு இவங்க இப்போதைக்கு தனிமையில் வந்துட்டதாகவும் சொல்லிருக்காங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவர் வந்துட்டு எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல ஒரு நாற்பது வயசுல இருந்து ஐம்பது வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு பக்குவமான ஆண்மகன் வந்துட்டு தனக்கு மணமகனாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய வீடு வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு வசதி எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இவங்க தஞ்சாவூர் பகுதியில் தான் வச்சுக்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு டீட்டெயிலையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்களே தொடர்புகொள்ளவும் செய்வாங்க